நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் கல்கருட சேவை, ஏராளமானோர் தரிசனம். கும்பகோணம் அருகே உள்ள நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் கல்கருட சேவை நேற்றிரவு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள நாச்சியார் கோவிலில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இருபதாவது ஸ்தலமாக வஞ்சுளவல்லி உடனுரை ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் திகழ்கிறது. இக்கோவிலில் புகழ்பெற்ற கல்கருட சேவை மார்கழி மற்றும் பங்குனி மாதங்களில் மிகவும் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி கடந்த மூன்றாம் தேதி முக்கோடி தெப்ப திருவிழா என்னும் மார்கழி பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் காலை மாலை பெருமாளும் தாயாரும் சூரிய பிரபை, யாழி, கிளி, சேஷம் உள்ளிட்ட வாகனத்தில் வீதி உலா எழுந்தருளினர். விழாவில் புகழ்பெற்ற கல்கருட சேவை நேற்று நடைபெற்றது. இதையொட்டி நேற்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் கருடாழ்வார் சன்னதியிலிருந்து கல்கருட பகவானை நான்கு பக்தர்கள் தூக்கி வர, பின்னர் எட்டு பேர், பதினாறு பேர், முப்பத்தி இரண்டு பேர், அறுபத்தி நான்கு பேர் என்று படிப்படியாக மொத்தம் நூற்றி இருபத்தெட்டு பேர் கல்கருட பகவானை தோளில் சுமந்து கொண்டு வாகன மண்டபத்தில் எழுந்தருள கல்கருட சேவை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கருடாழ்வாரை தரிசனம் செய்தனர். பின்னர் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஸ்ரீனிவாச பெருமாள் கல்கருட வாகனத்திலும் வஞ்சுளவல்லி தாயார் வெள்ளி அன்னபட்சி வாகனத்திலும் ஓலை சப்பரத்தில் வீதி உலா எழுந்தருளினர். விழா ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் பிரபாகரன், தக்கார் முருகன் மற்றும் உபயதாரர்கள், திருக்கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு அபிஷேகம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் உற்சவர்களுக்கு நடத்தப்படும் அபிஷேகத்தை திருமஞ்சனம் என்று கூறுவது வழக்கம். அதேபோல திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வருடத்துக்கு நான்கு முறை திருமஞ்சனம், அதாவது கோவில் முழுவதுமாக கழுவி சுத்தம் செய்து சுவர்களுக்கு நறுமண கலவை பூசும் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. யுகாதி, வருடாந்திர பிரம்மோற்சவம், ஆணிவார ஆசானம், வைகுண்ட ஏகாதசி ஆகிய திருநாட்களுக்கு முன்வரும் செவ்வாய்க்கிழமையன்று ஒவ்வொரு ஆண்டும் வருடத்தில் நான்கு முறை திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு திருமஞ்சனம் நடத்துவார்கள். இந்நிகழ்ச்சியின் போது ஏழுமலையான் கோவிலை ஒரு ஆழ்வாராக கருதி அதனை முழுவதுமாக கழுவி சுத்தம் செய்து சுவர்களுக்கு நறுமண கலவை பூசும் காரணத்தால் இந்நிகழ்ச்சி கோவில் ஆழ்வார் திருமஞ்சனம் என்று அழைக்கப்படுகிறது. இந்நிலையில் இம்மாதம் பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி ஆகியால் அதற்கு முந்தைய செவ்வாய்க்கிழமையான இன்று கோவில் ஆழ்வார் திருமஞ்சனம் நடத்தப்பட்டது. அப்போது தேவஸ்தான அதிகாரிகள், ஊழியர்கள் ஆகியோர் கோவிலை முழுவதுமாக கழுவி சுத்தம் செய்து பல்வேறு வகையான சுகந்த திரவியங்களை பயன்படுத்தி தயார் செய்யப்பட்ட நறுமண கலவையை கோவில் சுவர்களுக்கு தெளித்தனர். தொடர்ந்து பகல் பதினோரு மணி முதல் பக்தர்கள் சுவாமி கும்பிட அனுமதி அளிக்கப்பட உள்ளனர்.
నమో వెంకటేశాయ. ఈరోజు ఉదయం ఆరు గంటల నలభై ఐదు నిమిషాలకి ఆలయ శుద్ధి కార్యక్రమం మొదలుపెట్టాం. ఇందులో బోర్డు సభ్యులు, అధికారులు అందరూ పాల్గొన్నారు. ఇది గత కొన్నేళ్ళుగా వస్తున్నటువంటి ఆనవాయితీ. ఆ సందర్భంగా మన వాళ్ళందరూ కూడా పార్టిసిపేట్ చేశారు. వాళ్ళందరికీ కూడా ధన్యవాదాలు.
ఓం నమో వెంకటేశాయ. వైకుంఠ ఏకాదశి సందర్భంగా ప్రతి సంవత్సరం నిర్వహించేటట్లు ఈసారి కూడా స్నపన తిరుమంజనం నిర్వహించడం జరిగింది. స్నపన తిరుమంజనం అంటే మరి ఆలయ శుద్ధి కార్యక్రమం. సంవత్సరంలో నాలుగు సార్లు ఈ కార్యక్రమం చేస్తాము. ఈ కార్యక్రమంలో ఆలయం ప్రాంగణం అంతా గోడలు, పైకప్పు, ఆలయంలో ఉన్న దేవతామూర్తులు, పూజా సామాగ్రి అంతా కూడా నీళ్లతో శుద్ధి చేసి దాని తర్వాత పరిమళ ద్రవ్యాలతో ప్రోక్షణ చేయడం జరుగుతుంది. ఈ కార్యక్రమం అయిన తర్వాత మూలమూర్తికి ప్రత్యేక పూజలు ఆగమోక్తంగా నిర్వహించడం జరుగుతుంది. ఈ కార్యక్రమము ప్రతి సంవత్సరం కూడా వైకుంఠ ఏకాదశి సందర్భంగా ఒకసారి చేయడం జరుగుతుంది. ధన్యవాదాలు.
நாமக்கல் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் மார்கழி திருவிழா பூக்குழி இறங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடன். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள அருள்மிகு பகவதி அம்மன் ஆலய மார்கழி திருவிழாவினை முன்னிட்டு நேற்று இரண்டாம் நாள் நிகழ்வாக காவிரி ஆற்றிலிருந்து பக்தர்கள் புனித நீராடி கரகம், வேல், அருவாள், பூசாரியுடன் பல்வேறு வீதிகள் வழியாக எடுத்து வந்து திருக்கோவில் வந்தடைந்தனர். கோவில் முன்பு அமைக்கப்பட்ட அக்னி குண்டத்தில் கோவில் பூசாரி முதலில் இறங்க, பின் வேல் பூசாரி, அருவாள் பூசாரி கரகத்துடன் பூசாரிகள் இறங்கிய பின் ஏராளமான பக்தர்கள் பூக்குழி இறங்கி தங்கள் நேர்த்திக்கடன் செய்தனர். பின்னர் இரவு உற்சவர் பகவதி அம்மன் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். உலக பிரசித்தி பெற்ற கல்கருட ஸ்தலமாகவும் நூற்றி எட்டு வைணவ ஸ்தலங்களில் இருபதாவது தலமாக போற்றப்படும் கும்பகோணம் அருகே உள்ள நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் மார்கழி மாத முக்கோடி தெப்ப திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. உற்சவர் ஸ்ரீனிவாச பெருமாள் வஞ்சிளவள்ளி தாயார் சிறப்பு மலர் அலங்காரத்தில் கொடிமரம் அருகே எழுந்துள்ள பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஜபிக்க, நாதஸ்வர மேளதாளங்கள் மங்கள வாத்தியங்கள் இசைக்க கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து கருடாழ்வார் சின்னம் வரையப்பட்ட திருக்கொடியை பட்டாச்சாரியார்கள் கொடிமரத்தில் ஏற்றி வைக்கப்பட்டு கொடிமரத்திற்கும் உற்சவர் பெருமாள் மற்றும் தாயாருக்கும் நட்சத்திர ஆரத்தி செய்யப்பட்டது. இவ்விழாவில் கோவில் செயல் அலுவலர் பிரபாகரன், கோவில் பட்டாச்சாரியார்கள், கோவில் ஊழியர்கள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தினமும் காலை மாலை என இரு வேளைகளும் சூரிய பிரபை, யாழி, கிளி, சேஷ, ஹனுமந்த, கமல, வெள்ளி யானை, குதிரை என பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெறுகிறது. விழாவில் முக்கிய நிகழ்வான கல்கருட சேவை பத்தாம் தேதி அதிகாலை வைகுண்ட ஏகாதசியொட்டி இதையொட்டி நேற்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் கருடாழ்வார் சன்னதியிலிருந்து கல்கருட பகவானை நான்கு பக்தர்கள் தூக்கி வர, பின்னர் எட்டு பேர், பதினாறு பேர், முப்பத்தி இரண்டு பேர், அறுபத்தி நான்கு பேர் என்று படிப்படியாக மொத்தம் நூற்றி இருபத்தெட்டு பேர் கல்கருட பகவானை தோளில் சுமந்து கொண்டு வாகன மண்டபத்தில் எழுந்தருள கல்கருட சேவை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கருடாழ்வாரை தரிசனம் செய்தனர். பின்னர் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஸ்ரீனிவாச பெருமாள் கல்கருட வாகனத்திலும் வஞ்சுளவல்லி தாயார் வெள்ளி அன்னபட்சி வாகனத்திலும் ஓலை சப்பரத்தில் வீதி உலா எழுந்தருளினர். விழா ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் பிரபாகரன், தக்கார் முருகன் மற்றும் உபயதாரர்கள், திருக்கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். சிவகங்கை விஸ்வநாதர் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு பக்தர்கள் திருப்புகழ் பாடல்கள் பாடி கூட்டு வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்ட அருள் பாலிக்கும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு பக்தர்கள் உலக நன்மை வேண்டி திருப்புகழ் பாராயணங்கள் பாடி கூட்டு வழிபாடு செய்தனர். முன்னதாக மூலவர் வள்ளி தேவானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு வெள்ளி கவசம் அணிவித்து சந்தனக்காப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து பல்லக்கில் விநாயக பெருமான், முருகப்பெருமான், அருணகிரிநாதர் திருவுருவப் படங்கள் மற்றும் முருகப்பெருமானை சிறிய ஊஞ்சலில் எழுந்தருள செய்தனர். பின்னர் பக்தர்கள் சிறப்பு பூஜைகள் நடத்தி உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து கணபதி பூஜை, நூற்றி எட்டு முருகன் போற்றி மந்திரங்கள் முழங்க தீபாராதனை காட்டி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து அருணகிரிநாதர் சுவாமி இயற்றிய திருப்புகழ் நூற்றி எட்டு பாடல்களை நாட்டரசன் கோட்டை திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழு பக்தர்கள் ஒன்று சேர்ந்து திருப்புகழ் பாடல்களை பாடி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து உலக நன்மைக்காகவும் கூட்டு வழிபாடு செய்து முருகப்பெருமானை வழிபட்டனர். இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.